ஒருவர் உங்கள் வாழ்க்கையை நரகமாக்கும் பொழுது, வாழும் ஒவ்வொரு கணமும் சுமையாக தோன்றும் பொழுது, உங்களை வீழ்த்துவதற்காக சதி நடக்கும் பொழுது, ஒரு மனிதனின் இதயம் முதலில் உடைகிறது. மனம் கோபத்தால் நிரம்பி விடுகிறது. இத்தகைய சூழலில் மக்கள் என்ன செய்கிறார்கள்? ஒன்று, அவர்கள் தங்களை தாங்களே அழித்துக் கொள்கிறார்கள் அல்லது அந்த மனிதனிடம் பழிவாங்க துணிகிறார்கள். ஆனால் உண்மையை சொல்லப் போனால் இந்த இரண்டு வழிகளும் முட்டாள்தனமானவை. ஏன்? ஏனெனில் உங்களை உடைக்க விரும்புபவரின் மிகப்பெரிய வெற்றி என்னவென்றால், நீங்கள் உங்களை தாங்களே அழித்துக் கொள்வதுதான். நீங்கள் கோபத்தில் வந்து தவறு செய்தால் யாருக்கு நஷ்டம்? உங்களுக்குத்தான். சாணக்கியர் கூறுகிறார், எதிரியை தோற்கடிக்க மிகப்பெரிய ஆயுதம் வாள் அல்ல, அறிவுதான். யோசித்து பாருங்கள், சாணக்கியர் யார்? ஒரு சாதாரண பிராமணர். அவரிடம் செல்வமில்லை, படையில்லை, ஆட்சியும் இல்லை. ஆனால் அதே சாணக்கியர் என்ன செய்தார்? ஒட்டுமொத்த மகத ஆட்சியையும் உலுக்கினார். நந்த வம்சத்தை வீழ்த்தி சந்திரகுப்த மௌரியரை சிம்மாசனத்தில் அமர வைத்தார். எப்படி? வாளால் அல்ல, புத்திசாலித்தனத்தால். அதனால் ஒருவர் உங்கள் வாழ்க்கையை நரகமாக்கும் போது முதலில் புரிந்து கொள்ளுங்கள், இந்த போராட்டம் வலிமையால் வெல்லப்படுவதில்லை. இது சிந்தனை, வியூகம் மற்றும் பொறுமையால் வெல்லப்படுகிறது. முதலாவது, உணர்ச்சிகள் மீது கட்டுப்பாடு. யாராவது உங்களை தொந்தரவு செய்யும் போது, மீண்டும் மீண்டும் உங்களுக்கு காயம் விளைவிக்கும் போது உங்கள் கோபம் வெடிப்பது இயல்புதான். ஆனால் இந்த கோபம் உங்கள் பலமா? இல்லை, இதுவே உங்கள் பலவீனமாகும். நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் எதிரி உங்களிடமிருந்து எதிர்பார்ப்பது என்ன தெரியுமா? நீங்கள் ஆத்திரமடைய வேண்டும். நீங்கள் தடுமாறி உணர்ச்சி வசப்பட்டு தவறு செய்ய வேண்டும். நீங்கள் அப்படி செய்யும் போது அவன் வெற்றி பெறுகிறான். உங்கள் கோபம் அவன் கையில் இருக்கும் ஆயுதம் போல மாறுகிறது. சாணக்கியர் இதைத்தான் ஆணித்தரமாக சொல்கிறார். கோபம் ஒரு மனிதனை குருடாக்கி விடுகிறது. கோபத்தில் இருக்கும்போது நம் புத்தி வேலை செய்யாது. எப்போதுமே நிதானமாக சிந்திக்கும் திறன் அழிந்துவிடும். நீங்கள் ஆத்திரத்தில் ஒரு வார்த்தை பேசலாம், ஒரு தவறான முடிவை எடுக்கலாம், ஒரு செயலால் பின்னாளில் வருந்தலாம். எதிரி காத்திருப்பது இதற்காகத்தான். உதாரணமாக, ஒரு நபர் உங்களை பற்றி பொதுவெளியில் அவதூறு பரப்புகிறார் என்று வைத்துக் கொள்வோம். நீங்கள் உடனே எதிர்வினையாற்றி அதே வேகத்தில் பதிலுக்கு பேசினால் அது சண்டையை உருவாக்கும். ஆனால் சண்டையை வெற்றியாக்காது. உங்கள் பதிலடி உணர்ச்சி வசப்பட்டால் அவதூறு சொன்னவன் உங்களை மேலும் எளிதாக தாக்க முடியும். ஆனால் நீங்கள் உங்கள் கோபத்தை முழுமையாக கட்டுப்படுத்தி ஒரு இரும்பு தூண் போல அசைக்க முடியாமல் நின்றால் என்ன நடக்கும்? உங்கள் அமைதி எதிரியை பதட்டப்படுத்தும். Chankya Niti. யார் தன்னுடைய மனதையும் உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்துகிறாரோ அவர்தான் போர்க்களத்தின் முதல் வெற்றியாளர். உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்தும் நாளில்தான் நீங்கள் வெற்றியின் முதல் கதவை திறக்கிறீர்கள். உங்கள் அமைதி உங்கள் பதிலடி அல்ல, உங்கள் அடுத்த நகர்வுக்கான ஆற்றலாக மாறட்டும். எனவே உங்கள் எதிரியின் மிகப்பெரிய ஆசையை தவிடுபொடியாக்குங்கள். பதற்றம் வேண்டாம், நிதானமாக இருங்கள். உங்கள் உணர்ச்சி உங்கள் ரகசிய ஆயுதமாக இருக்க வேண்டுமே தவிர பொதுவெளியில் இருக்கும் பலவீனமாக இருக்கக்கூடாது.
இரண்டாவது, எதிரியின் உண்மையான நோக்கம் அறியவும். உங்களுக்கு தொல்லை கொடுப்பவர் ஏன் அவ்வாறு செய்கிறார்? ஏனெனில் அவருக்கு உங்கள் முன்னேற்றத்தை கண்டு பொறாமை. உங்கள் தன்னம்பிக்கை அவருக்கு உறுத்துகிறது. உங்கள் இருப்பு அவருக்கு ஆபத்தாக தோன்றுகிறது. அதாவது பிரச்சனை நீங்கள் அல்ல, பிரச்சனை அவரது சிந்தனை. எதிரியின் சிந்தனையே அவரது பலவீனம் என்றால் அந்த பலவீனத்தையே ஆயுதமாக பயன்படுத்துங்கள். அவர் உங்களை வீழ்த்த விரும்பினால் அவரது முயற்சிகள் பயனற்றதாகிவிடும் அளவுக்கு உங்களை உயர்த்தி கொள்ளுங்கள். இங்கே பலர் கேட்கிறார்கள், நாள் முழுவதும் தொந்தரவுக்கு உள்ளாகும் ஒருவரால் எப்படி இவ்வளவு அமைதியாக இருக்க முடியும்? பதில் பொறுமை. பொறுமையை இழந்தவன் ஆட்டத்திலிருந்து வெளியேறி விடுகிறான். சாணக்கியர் கூறுகிறார், நேரம் மிகப்பெரிய ஆயுதம். சரியான நேரத்தில் சரியான தாக்குதலை நடத்துங்கள். இன்னைக்கு உங்களுக்கு வாய்ப்பு இல்லை என்றால் பரவாயில்லை, நேரம் வரட்டும், ஒரு நாள் வரும், அதே மனிதன் உங்கள் முன் கெஞ்சுவான். மூன்றாவது, அமைதியாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். யாராவது உங்கள் வாழ்க்கையை நரகமாக்கும் போது மக்கள் செய்யும் மிகப்பெரிய தவறு என்னவென்றால், அவர்கள் எல்லா இடங்களிலும் அழ ஆரம்பித்து விடுகிறார்கள். சமூக ஊடகங்களில் எழுதுகிறார்கள், நண்பர்களிடம் புகார் கூறுகிறார்கள். ஆனால் இதையெல்லாம் செய்வதன் மூலம் நீங்கள் உங்கள் ரகசியங்களை வெளிப்படுத்துகிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் உங்கள் ரகசியங்களை வெளிப்படுத்துகிறீர்கள், உங்கள் பலவீனத்தை காட்டுகிறீர்கள். உங்கள் அடுத்த நகர்வு என்னவாக இருக்கும் என்பதற்கான துப்புகளை உங்கள் எதிரிக்கு நீங்களே அளிக்கிறீர்கள். உங்கள் எதிரிக்கு தேவை என்ன? நீங்கள் உடைந்து போய் உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதுதான். நீங்கள் வெளியே பேச பேச அவர் உங்களை பற்றிய புதிய தகவல்களை சேகரித்துக் கொண்டே இருப்பார். சாணக்கியர் திட்டவட்டமாக கூறுகிறார், உங்கள் திட்டங்களை எப்போதும் மறைத்து வையுங்கள். உங்கள் மனதில் நீங்கள் தீட்டும் ஒவ்வொரு வியூகமும் உங்கள் அடுத்த வெற்றிக்குரிய பாதை. அந்த பாதை குறித்த ஒரு துப்பும் கூட வெளியே கசியக்கூடாது. உங்க மனதில் உள்ள விஷயங்கள் உங்க நாவிற்கு வந்துவிட்டால் உங்க ஆட்டம் முடிந்துவிடும். உங்கள் வெற்றிக்கான வாய்ப்பு அங்கேயே சிதைந்துவிடும். அமைதி என்பது கோழைத்தனம் அல்ல, அது ஒரு போர் உத்தி. அமைதி என்பது நீங்கள் உள்ளே ஒரு புயலை மறைத்து வைத்து வெளியே ஒரு தெளிவான ஏரி போல தோற்றமளிப்பதாகும். எதிரிக்கு உங்கள் அசைவே தெரியாது. எனவே அமைதியாக இருப்பது, பொறுமையாக இருப்பது மற்றும் சரியான நேரத்துக்காக காத்திருப்பது, இதுவே வெற்றியின் முதல் மற்றும் மிக முக்கியமான படி. பேசுவதை நிறுத்திவிட்டு செயல்படத் தொடங்குங்கள். உங்கள் அமைதியே உங்கள் எதிரிக்கு மிகப்பெரிய பயம் மற்றும் சந்தேகத்தை உருவாக்கும். நான்காவது, எதிரியின் பலவீனத்தை அடையாளம் காணவும். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏதோ ஒரு பலவீனம் உண்டு. யாராவது பேராசை கொண்டிருக்கலாம், யாராவது அகந்தையில் மூழ்கி இருக்கலாம், யாராவது பொய் சொல்லலாம், யாராவது வெளித்தோற்றத்திற்கு அடிமையாக இருக்கலாம். நீங்கள் அவரது பலவீனத்தை பிடித்துவிட்டால் அவரை தோற்கடிப்பது எளிதாகிவிடும். ஆனால் அவசரப்படாமல் கவனமாக இருக்க வேண்டும். முதலில் அமைதியாக அவரை கண்காணிக்கவும். அவரது பழக்க வழக்கங்களை புரிந்து கொள்ளுங்கள். அவரது உறவுகளை பாருங்கள். அவரது பேச்சை கேளுங்கள். இந்த தகவல்களே உங்கள் வாழ்.
எதிரியின் முழு விவரமும் உங்கள் கையில் இல்லாமல் ஒருபோதும் தாக்குதல் நடத்தாதீர்கள். சாணக்கியர் கூறுகிறார், தகவல் இல்லாமல் தாக்குவது முட்டாள்தனம். சரியான பலவீனத்தை பிடித்தால் நீங்கள் சண்டையிட வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு சிறிய அசைவே போதுமானது. எதிரியை வீழ்த்துவது வாளால் அல்ல, அவனது பலவீனத்தை கண்டுபிடிக்கும் புத்திசாலித்தனத்தால். ஐந்தாவது, உங்களை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். யாராவது உங்களை தொந்தரவு செய்யும் போது நீங்கள் உடைந்து போவது, அழுது கொண்டே இருக்கிறது, புகார் அளித்துக் கொண்டே இருப்பதுதான் அவரது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. ஆனால் நீங்கள் அந்த நேரத்தில் உங்களை திருத்திக் கொள்ள ஆரம்பித்தால், உங்கள் வலிமையை அதிகரிக்க ஆரம்பித்தால், உங்கள் திறமைகளில் வேலை செய்ய ஆரம்பித்தால், உங்கள் எதிரியை தோற்கடிக்க நீங்கள் தயாராகிவிட்டீர்கள் என்று அர்த்தம். சாணக்கியர் கொள்கிறார், நீங்கள் வலிமை பெறும் வரை உங்கள் குரல் யாருக்கும் கேட்காது. வலிமை என்பது பணம் மட்டுமல்ல, அது அறிவு, தன்னம்பிக்கை மற்றும் தொடர்புகளின் வலிமை. இன்று காலம் புத்தி உள்ளவனுடையது. எனவே ஒருவர் உங்கள் வாழ்க்கையை நரகமாக்கும் போது, நான் இவ்வளவு வலிமை பெறுவேன், நாளை இந்த மனிதன் என் பாதையில் நிற்பதை விடுங்கள், என் பெயரை சொல்லவே பயப்படுவான் என்று முதலில் தீர்மானியுங்கள். இந்த வலிமை ஒரே இரவில் வருவதில்லை. இது கற்றல், சரியானவர்களுடன் இணைவது, சரியான வியூகங்களை உருவாக்குவது ஆகியவற்றால் வருகிறது. ஆறாவது, ஒருபோதும் உங்கள் இலக்கிலிருந்து திசை திருப்ப வேண்டாம். மக்கள் தொந்தரவுக்கு உள்ளாகும் போது அவர்கள் செய்யும் மிகப்பெரிய தவறு என்னவென்றால், தங்கள் உண்மையான இலக்கை மறந்து விடுகிறார்கள். அவர்கள் தங்கள் தொழில், வியாபாரம், படிப்பை விட்டுவிட்டு தங்கள் வாழ்க்கையை நரகமாக்கிய அந்த மனிதன் மீது கவனம் செலுத்துகிறார்கள். இந்த தவறுதான் உங்களை அழிக்கும். சாணக்கியர் கூறுகிறார், தன் இலக்கிலிருந்து திசை திரும்புபவன் தான் தோற்கிறான். எனவே யாராவது உங்களுக்கு தொந்தரவு செய்தால் அவரை மறந்துவிட்டு உங்கள் கவனத்தை இரட்டிப்பாக்குங்கள். அவர் உங்களை தடுக்க எவ்வளவு முயல்கிறாரோ அவ்வளவு முன்னேறுவதற்கான வெறியை உங்கள் உள்ளே கொண்டு வாருங்கள். நீங்கள் முன்னேறும்போது அவரது சதி திட்டங்கள் அனைத்தும் தானாகவே மறைந்துவிடும். மிகப்பெரிய பழிவாங்கல் என்னவென்றால் உங்கள் எதிரியை சம்பந்தமில்லாதவராக ஆக்குவதுதான். நீங்கள் மிகவும் பெரியவராகும் போது, அவர் உங்கள் முன் நிற்க முடியாமல் போகும்போது, அதுவே அவரது மிகப்பெரிய தோல்வியாக இருக்கும். கோபம் ஒருபோதும் வியூகமாக இருக்க முடியாது. கோபத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் எப்போதும் உங்களை வீழ்த்தும். அதனால்தான் கோபத்தை ஆயுதமாக்காமல் எரி பொருளாக ஆக்குங்கள். அதை உங்கள் கடின உழைப்பில், உங்கள் வேலையில் கொட்டுங்கள். இதுவே சரியான வழி. ஏழாவது, நீங்கள் தனிமையில் இருக்கிறீர்கள் என்று எதிரிக்கு காட்டாதீர்கள். வீட்டுக்கு வெளியே தனியாக நிற்கும் மரத்தை தான் புயல் முதலில் சாய்க்கும். அதே போலத்தான் மனித வாழ்க்கையும். உங்கள் எதிரி உங்களை தொந்தரவு செய்யும் பொழுது முதலில் தேடுவது என்ன தெரியுமா? நீங்கள் தனிமையில் இருக்கிறீர்களா, உங்களுக்கு ஆதரவு இருக்கிறதா என்பதைத்தான். நீங்கள் தனியாக காணப்பட்டால் அவர்கள் உங்களை துணிச்சலுடன் அதிகமாக துன்புறுத்துவார்கள். உங்களுக்கு பக்கபலம் இல்லை என்ற தைரியம்தான் அவர்களுக்கு மிகப்பெரிய பலம். சாணக்கியர் தெளிவாக கூறுகிறார், உறவுகளை உருவாக்குங்கள், வலைப்பின்னலை உருவாக்குங்கள். உண்மையான நெருக்கடி வரும்போது உங்களுக்கு துணையாக நிற்கக்கூடிய, உங்கள் பின்னால் உறுதியாக நிற்கக்கூடிய நம்பிக்கையான மனிதர்களை கண்டறியுங்கள். தொழில் ரீதியாக, தனிப்பட்ட ரீதியாக உங்கள் வலைப்பின்னலை பலப்படுத்துங்கள். ஒரு ராஜா தனித்து நின்று போரிட முடியாது. அவருக்கு நம்பிக்கையான அமைச்சர்களும் விசுவாசமான வீரர்களும் தேவை. உங்கள் வாழ்க்கையும் அதுபோலத்தான். உங்கள் திட்டங்களை யாருக்கும் சொல்லாதீர்கள். நீங்கள் ஒரு பெரிய வெற்றிக்காக திட்டமிடுகிறீர்கள் என்றால் உங்கள் அடுத்த நகர்வு ரகசியமாக இருக்க வேண்டும். உங்கள் இரகசிய திட்டங்கள் மற்றவர்களின் காதுகளுக்கு எட்டினால் உங்கள் ஆட்டம் அன்றுடன் முடிந்துவிடும். உங்கள் எதிரி விழித்துக் கொள்வான். உங்கள் நகர்வுக்கு முன் அவன் ஒரு தடைச்சுவரை ஏற்படுத்தி விடுவான். உங்கள் அருகில் யார் இருக்கிறார்கள் என்பதில் விழிப்புடன் இருங்கள். ஆதரவை திரட்டுங்கள். ஆனால் உங்கள் இரகசியங்களை சிலருக்கே பகிருங்கள். எதிரி உங்களை தனிமைப்படுத்த நினைத்தால் உங்கள் வலைப்பின்னலால் பதிலடி கொடுங்கள். ஆனால் உங்கள் ரகசியத்தை காத்துக்கொள்வதன் மூலம் அவனை இருளில் வையுங்கள். இதுவே எதிரியை பயமுறுத்தி வெற்றி காணும் உன்னத ராஜதந்திரம். அதனால் கவனமாக இருங்கள். உங்கள் திட்டங்களை யாருக்கும் சொல்லாதீர்கள். உங்கள் திட்டங்கள் மற்றவர்களின் காதுகளுக்கு எட்டினால் உங்கள் ஆட்டம் முடிந்துவிடும். எனவே நம்புவதிலும் புத்திசாலித்தனமாக இருங்கள். எட்டாவது, உங்களை விலைமதிப்பற்றவராக ஆக்குங்கள். இன்றைய காலத்தில் மிகவும் முக்கியமானது எதுவென்றால், உங்களை யாரையும் விட குறைவான விலை இல்லாமல் மதிப்பு மிக்கவராக ஆக்குவதுதான். உங்கள் பெயர் மக்களின் வாயில் இருக்கும்போது, உங்களிடம் அறிவு இருக்கும்போது, உங்கள் சிந்தனை பெரிதாக இருக்கும்போது உலகம் உங்களை அலட்சியப்படுத்த முடியாது. இந்த காரியம் கடின உழைப்பால் மட்டுமே நடக்கும். எனவே யாராவது உங்களை வீழ்த்த முயற்சிக்கிறார்களானால் அவரது முயற்சிகள் அனைத்தும் பயனற்றதாகிவிடும் அளவுக்கு உங்களை பெரியவராக ஆக்குங்கள். இதுவே சாணக்கியரின் உண்மையான போதனை. சண்டை வாளால் அல்ல, மூளையால் வெல்லப்பட வேண்டும். நண்பர்களே, ஒரு விஷயம் எப்போதும் நினைவில் இருக்கட்டும். உங்கள் வாழ்க்கையை யாராவது நரகமாக்கினால் நீங்கள் பயந்து ஒளிவதோ உணர்ச்சி வசப்பட்டு அழிவதோ உங்கள் இலக்கல்ல. நம் எதிரி நம்மை வீழ்த்த வாளை எடுக்கலாம், ஆனால் நாமோ புத்தியை ஆயுதமாக ஏந்த வேண்டும். சாணக்கியரின் இந்த ஆலோசனைகள் என்ன சொல்கின்றன? கோபத்தை அடக்குங்கள், அதுவே உங்கள் பலம். அமைதியை காத்துக் கொள்ளுங்கள், அதுவே உங்கள் கவசம். உங்கள் திட்டங்களை யாருக்கும் சொல்லாதீர்கள், ரகசியமே வெற்றி. எதிரியின் பலவீனத்தை கண்டுபிடியுங்கள், உங்களை தொடர்ந்து மேம்படுத்துங்கள். உங்கள் உயரமே அவனது தோல்வி. நினைவில் கொள்ளுங்கள், சண்டையில் நீங்கள் அழுது கொண்டோ புலம்பிக் கொண்டோ இருந்தால் அது உங்கள் எதிரியின் வெற்றி. நீங்கள் அமைதியாக பொறுமையாக தொடர்ந்து முன்னேறிக் கொண்டிருந்தால் அந்த அமைதியே அவனது தோல்வியின் ஆரம்பம். சரியான நேரம் வரும்போது ஒரு போர் வீரனைப் போல தயாராக இருங்கள். உங்கள் பதில் வாளால் இருக்கக்கூடாது, அது உங்கள் அறிவின் கூர்மையால் இருக்க வேண்டும். உங்கள் எதிரியை நீங்கள் வீழ்த்துவது சண்டையினால் அல்ல, உங்கள் மாபெரும் வெற்றியினால். எழுங்கள், செயல்படுங்கள். உங்கள் அமைதிதான் உங்கள் மிகப்பெரிய ஆயுதம்.
இதுவரை உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்துவது எப்படி, உங்கள் திட்டங்களை மறைப்பது எப்படி, எதிரியின் பலவீனத்தை கண்டறிவது எப்படி. இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையிலேயே பிடித்திருந்தால் மேலும் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என யாருக்கெல்லாம் இந்த கருத்துக்கள் தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கருத்துக்கள் எனக்கு மிகவும் முக்கியம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சாணக்கிய ஆலோசனையை பயன்படுத்தப் போகிறீர்கள் என்றால் கமெண்டில் Chankya Niti என்று தெரியப்படுத்துங்கள். அடுத்த முறை வேறு ஒரு புதிய மற்றும் பயனுள்ள தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.